Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பெரும்பாலும் நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தடை, அதிக கடன் அப்படிங்கிறது ஒரு நிலையில் இருந்தாலுமே கூட நிறைய இடங்கள்ல நைன்டிஸ் கிட்ஸ் திருமண வாழ்க்கை அமையாத ஒரு சூழ்நிலை, அமைஞ்ச திருமணம் விவாகரத்தாகிறது ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற நிறைய நிகழ்வுகளை நான் டைரக்ட் விசிட் வாஸ்துக்காக விசிட் போகும்போதெல்லாம் நிறைய பார்க்குறேன். இதற்கு நல்ல தீர்வாக இந்த களத்திர தோஷம், நாக தோஷம், திருமண தடை இதெல்லாம் நீக்குவதற்கு உங்க ஊர்ல உள்ள நாகத்துடன் சர்ப்பத்துடன் உள்ள தெய்வங்கள், நான் சென்னையில பாத்தீங்கன்னா நாகாத்தம்மன் சொல்லுவாங்க, அது மாதிரி மாரியம்மன் நாகத்தோட இருக்கும். இந்த மாதிரி அல்லது உங்க வீட்டு உங்களுக்கு அந்த மாதிரி நாகாத்தம்மன் கோவிலா இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு புற்று இருக்கக்கூடிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமையில ராகு கால நேரத்துல காலையில வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு ராகு கால நேரத்துல தாளம்பூ வாங்கிக்கோங்க. ரெண்டு தாளம்பூ, மனோரஞ்சித பூ, இது எல்லாமே கிடைக்குது மார்க்கெட்ல எல்லா இடங்களிலுமே. இந்த ரெண்டு பூக்களையும் கொண்டு போய் புற்றுக்கண்ணுக்கிட்டேயோ அல்லது நாகாத்தம்மன் கோவில்லையோ வைத்து பிறகு நீங்க வந்து ரெண்டு வெத்தலை பாக்கு பழம் வைத்து கற்பூர தீபாராதனை, ஊதுபத்தி கற்பூர தீபாராதனை காட்டி மனசார உங்களுக்கு அந்த உங்களோட திருமண தடை நீங்கணும், ஏதாவது பிரச்சனையில இருக்கு உங்க வாழ்க்கை அப்படின்னா அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு, கோவிலா இருந்தாலும் சரி புற்றுக்கண்ணா இருந்தாலும் இருபத்தி ஓரு முறை நீங்க சுற்றி வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இது தொடர்ந்து பண்ணுங்க. மாதம் ஒரு முறையாவது பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க வார வாரம் எட்டு வாரம் தொடர்ந்து பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகளும் திருமண வாழ்க்கை அமையறதுல உள்ள தடைகளும் நிச்சயமா நீங்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்மளோட யூடியூப் சேனல்ல நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் அனுபவத்துல நிறைய பேருக்கு சொல்லி அவங்க பலனடைந்த விஷயங்களை தான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால தைரியமா மகிழ்ச்சியா இந்த பரிகாரம் செஞ்சா நமக்கு நல்லா சரியாயிரும், நம்ம குடு குழந்தைங்களுக்கு திருமணம் ஆயிரும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொண்டு வந்துட்டு நீங்க செய்யும் பொழுது நிச்சயமா இறை இறைவன் ஓடோடி வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.